உங்களை வாய் கூசாம ஏதேதோ பேசிட்டேன். என்னால உங்க முகத்தை கூட பார்க்க முடியல.
அதை நீ எந்திரிச்சு கூட சொல்லலாமேம்மா. காலில் விழுறதுல என்னம்மா பழக்கம்? அதுவும் இல்லாம உன் வயித்துல ஒரு உயிர் இருக்கு. உன்னை அறியாம அதுக்கு வலியை கொடுத்துறாத நீ.
இல்ல, இவ்ளோ தூரம் எங்க குடும்பத்துக்கு உதவி செஞ்ச உங்களுக்கு கொடுத்த வலியை விடவா நான் என் வயித்துல இருக்கிற குழந்தைக்கு கொடுத்துட போறேன்? நான் முழுகாம இருந்து அந்த சந்தோஷ செய்திய உங்ககிட்ட சொல்லி கால்ல விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கணும். ஆனா நான் என்னோட வார்த்தையால உங்க எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு மட்டும் இல்ல, என்னையும் குழந்தையையும் ஆசீர்வாதம் பண்றதுக்கும் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு வாழ்த்துங்க.
எந்திரிமா.
நீ முதல்ல எந்திரி சொல்றேன். பாத்து. உன் மேல எனக்கு கோவம் எல்லாம் இல்லம்மா, வருத்தம் தான். நீயும் என் பொண்ணு மாதிரி தான். அந்த உரிமையில தான் உன் கூட சண்டை போட்டிருப்பேன். இவ்ளோ செஞ்ச நம்ம பொண்ண இவங்க இன்னும் புரிஞ்சுக்கலையேன்னு ஒரு ஆதங்கம். உன்னை மன்னிக்கிற அளவுக்கு நானும் என்ன அமைதியாவா இருந்தேன்? எப்பவும் எங்க ஆசீர்வாதம் உன் குழந்தைக்கு கண்டிப்பா உண்டு.